கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, நவம்பர் மாதத்தின் 4வது நாளின் காலை நேர சிந்தனைக்காக பரிசுத்தம் என்கிற ஒரு தலைப்பிலே நாம் சிந்திக்க இருக்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலே பரிசுத்தமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் விரும்புகிறார். நம்முடைய வாழ்க்கையிலே நம்முடைய உள்ளத்திலே பரிசுத்தம் இருக்க வேண்டும். நம்முடைய சரீரத்திலே பரிசுத்தம் இருக்க வேண்டும். நம்முடைய வாழ்விலே பரிசுத்தம் இருக்க வேண்டும். நம்முடைய வேலையிலே பரிசுத்தம் இருக்க வேண்டும். நாம் உண்கிற காரியத்திலே நாம் பரிசுத்தமாக இருக்க வேண்டும். நம்முடைய பேச்சிலே பரிசுத்தம், நம்முடைய பார்வையிலே பரிசுத்தம். இந்த பரிசுத்தமாக இருக்கும் பொழுது பரிசுத்தமுள்ள பிள்ளைகள் தேவனை தரிசிக்கக்கூடிய நல்ல ஒரு பாக்கியத்தை பெறுகிறார்கள். எனவே இந்த நாளிலும் நான் பரிசுத்தமாக இருக்கிறேனா என்று சொல்லி சிந்தித்து பாருங்கள். பரிசுத்தமுள்ள பிள்ளைகளுக்கென்று ஆண்டவர் அநேக ஆசீர்வாதங்களை வைத்திருக்கிறார். திருமறையிலே சங்கீதம் 16:10 வாசிக்கும்போது பரிசுத்தவானை அழிவை காண ஒட்டீர் என்று சொல்லி அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது. பரிசுத்தவான்களுக்கு அழிவே கிடையாது. அவர்களுக்கு ஆண்டவர் நல்ல பாதுகாப்பை கொடுக்கிறார். சங்கீதம் 37:28 வாசிக்கும்போது அவர் தமது பரிசுத்தவான்களை கைவிடுவதில்லை என்று எழுதியிருக்கிறது. அவர் பரிசுத்தவானை ஒருபோதும் கைவிட மாட்டார். அருமையான காலை வேளையிலும் கூட ஆண்டவரே, நானும் பரிசுத்தமுள்ள ஒரு பிள்ளையாக இருக்க வேண்டும் என்று சொல்லி நாம் சிந்திக்க அழைக்கப்பட்டிருக்கிறோம். சங்கீதம் 85:8 சொல்லுகிறது, தம்முடைய பரிசுத்தவான்களுக்கு சமாதானம் கூறுவார் என்று சொல்லியிருக்கிறது. இன்றைக்கு அநேகருக்கு சமாதானம் இல்லை. ஆண்டவர் சொல்லுகிறார், என் அன்பு பிள்ளையே, நீ பரிசுத்தமாக இரு, நான் உனக்கு நல்ல சமாதானத்தை தருவேன் என்று இந்த காலை வேளையிலும் நம்மை பார்த்து ஆண்டவர் சொல்லுகிறார். அதே போல சங்கீதம் 97:10 வாசிக்கும்போது பரிசுத்தவான்களின் ஆத்துமாக்களை காப்பாற்றுகிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. பரிசுத்தவான்களை எங்கு சென்றாலும் அவர்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு ஆசீர்வாதம் இருக்கிறது. எனவே பரிசுத்தமான வாழ்க்கை வாழ்வோம். இத்தனை ஆசீர்வாதங்களையும் நாம் பெற்று மகிழ்வோம். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.